Nature's Comfort. Ramraj presents Bamboo Cotton White Shirts.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். சண்டை சச்சரவு சமாதானம் அட்லாஸ்ட் சுபம். ஒரு ரெண்டு நாளா அப்பா மகன் இடையே ஒரு பெரிய யுத்தமே நடந்திருக்கு இல்லையா, புரிஞ்சிருப்பீங்க. பாமகக்குள்ளார நடந்து கொண்டிருக்கிற அந்த லேட்டஸ்ட் விஷயங்கள் சுருக்கமாக. இன்னொரு பக்கம் ஆளுநரை சந்தித்திருக்கிறார் தவெகவுடைய தலைவரான விஜய். மூன்று முக்கியமான கோரிக்கைகளையும் முன் வச்சிருக்காரு. எதனால இந்த சந்திப்பு, உள்ள என்ன பேசுனாங்க, இந்த சந்திப்பை வெளியில எப்படி பாக்குறாங்க, குறிப்பாக Annamalai ஆதரிச்சிருக்காரு, இன்னொரு பக்கம் வன்னியரசு கடுமையான எதிர்ப்புகளை பதிவு செஞ்சிருக்காரு. இதன் தொடர்ச்சியாக விஜயோடைய நகர்வுகள் எதை நோக்கி, அது அரசியல் ரீதியாக எந்த வகையிலான தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது, இதன் தொடர்ச்சியாகவே ஒரு முக்கியமான ஒரு கதைங்க, காட்டுல நடக்கக்கூடிய ஒரு கதையை சொல்ல போறேன். இதுதாங்க இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சே த elangovan. நிகழ்ச்சிக்கு போகலாம். சண்டை சச்சரவு சமாதானம் சுபம். ராமதாஸ் அன்புமணி உரசலும் பின்னணி அரசியலும். சமீபத்தில் நடந்த பாமகவுடைய பொதுக்குழு கூட்டத்துல பாமகவுடைய நிறுவன தலைவரான மருத்துவர் திரு ராமதாஸ், திரு அன்புமணி அவருக்கு உதவியாக மாநில இளைஞரணி தலைவராக திரு முகுந்தன் பரசுராமன் அவரை நியமிக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்ல, உடனே பாமகவுடைய தலைவரான திரு anbumani ramadoss, ஏங்க அவன் கட்சிக்கு வந்தே நாலு மாசம் தான் ஆகுது, வந்த உடனே முக்கியமான பதவியா, அவருக்கு என்ன அனுபவம் இருக்கு, கட்சிக்குள்ளார வேற திறமையான அனுபவம் உள்ளவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்களேன் அப்படின்னு அவரு ஆவேசம் அடைய, ஆனாலும் மருத்துவர் ராமதாஸோ இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றதை கேட்கணும், அப்படி கேட்காதவங்க இந்த கட்சியில இருக்க தேவையில்ல அப்படின்னு அவர் கொதிப்படைய, அப்புறம் என்ன பனையூர்ல போட்டி அலுவலகம் அப்படின்னு அன்புமணி அந்த ரூட் எடுக்க, இங்க கௌரவ தலைவரான திரு கோகா மணி, அப்புறம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரான அப்ப சேலம் இரண்டாவது தொகுதியாக இருந்தது திரு மு கார்த்தி உள்ளிட்ட பல்வேறு முக்கியமானவர்களும் தைலாபுரம், பனையூர் அப்படின்னு பெரியவர் சின்னவர் ரெண்டு பேருக்கு இடையில சமாதான முயற்சியில ஈடுபட, இன்னொரு பக்கம் முகுந்தன் அவருமே இந்த பதவிக்கு வர விருப்பம் இல்லை அப்படிங்கிற ரீதியில தகவலை தெரிவிக்க, அப்புறம் என்ன ஞாயிற்றுக்கிழமை தைலாபுரத்துக்கு அன்புமணி வந்து அப்பா மகன் ரெண்டு பேருக்கு இடையிலான அந்த மீட் நடந்தது. அதன் தொடர்ச்சியாக சமாதானமாக பத்திரிகையாளர்களிடம் பேசிய திரு anbumani ramadoss, எங்களுடைய கட்சியில வந்து இப்போ ஜனநாயகமான கட்சி, இது உட்கட்சி பிரச்சனை தாங்க, மற்றபடி எங்களுக்கு எப்பொழுதுமே ஐயா ஐயா மட்டும்தாங்க அப்படின்னு இந்த பூகம்பத்துக்கு எண்டு காடும் போட்டாருங்க. அதே நேரத்துல இன்றைக்கு திங்கட்கிழமை ஒரு முக்கியமான ஒரு மீட்டும் நடந்திருக்குங்க. மூன்று கோரிக்கைகள், ஆளுநருடனான பதினேழு நிமிட மீட், பரபரப்பை பற்ற வைக்கும் விஜயின் நெக்ஸ்ட் மூவ். நம்முடைய Tamilnadu ல சென்னை தலைநகர்ல அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு ஏற்பட்ட அந்த பாலியல் வன்கொடுமை யாரையுமே நடுநடுங்க வைக்கக்கூடிய அந்த கொடூரம் மிகப்பெரிய பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குங்க.
இதை ஒட்டி ஞானசேகரனை கைது செய்திருக்கு காவல்துறை. அதே நேரத்துல இந்த விஷயத்தை கையில் எடுத்து பல்வேறு எதிர்கட்சிகளும் திமுகவுக்கு எதிரான போராட்டங்களையும் முன்வைத்தபடி இருக்காங்க. நியாயம் வேண்டும், நீதி வேண்டும் அப்படின்னு. இந்த நிலையில தான் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவரான திரு விஜய் தன்னுடைய கைப்படவே அன்பு தங்கைகளே அப்படின்னு ஒரு கடிதத்தை எழுதியிருக்காரு. Tamilnadu ல பெண்களுடைய பாதுகாப்பை நிச்சயமாக நாம உறுதி செய்வோம் அப்படின்னு நம்பிக்கையும் கொடுத்திருக்காங்க. இன்றைக்கு முப்பதாம் தேதி மதியம் சுமார் ஒரு மணி அளவுல தவெகவுடைய தலைவரான திரு விஜய் உள்ளிட்ட அவங்களுடைய டீம் ஆளுநர் திரு ஆர் என் ரவியும் சந்திச்சிருக்காங்க. சரி, இந்த சந்திப்புல அப்படி என்னதாங்க பேசிக்கிட்டாங்க அப்படின்னு தவெகவுடைய தரப்புல சோர்சஸ் கிட்ட பேச்சு கொடுத்தாங்க. போன உடனே புத்தகங்கள் கொடுத்து அந்த மீட் தொடங்கினது. எப்படி இருக்கீங்க, நலமா இருக்கீங்களா அப்படின்னு ஆளுநர் திரு ஆர் என் ரவி திரு விஜய் அவர்கிட்ட கேட்டாரு. இவருமே நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு பரஸ்பரம் நலம் விசாரிப்போடு இந்த மீட் தொடங்கினதுங்க. அதன் தொடர்ச்சியாகவே நீங்க சினிமா துறையில இருந்துட்டு அதை விட்டுட்டு இப்ப புதிய கட்சி தொடங்கி பாலிடிக்ஸ் வந்திருக்கீங்க, உண்மையிலேயே வரவேற்கத்தக்க விஷயம், வாழ்த்துக்கள் அப்படின்னு கூடுதலாக அதையும் பகிர்ந்துக்கிட்டாரு ஆளுநர். மேலும் யங்ஸ்டர்ஸோடைய ஆதரவுலாம் உங்களுக்கு அதிகமா இருக்கு, இன்னும் நிறைய ஆக்டிவ் பாலிடிக்ஸ்லாம் இதே போல பண்ணுங்க அப்படிங்கிற ரீதியில அவர் தொடர்ந்து தன்னுடைய வாழ்த்துக்களை பதிவு செஞ்சுக்கிட்டாரு. விஜய் அவரை பொறுத்த வரைக்கும் அந்த வாழ்த்துக்களை ரிசீவ் பண்ணிக்கிட்டு தன்னை என்ன விஷயத்துக்காக இந்த மீட் அப்படிங்கிறத அந்த கண்டென்ட்டுக்கு வந்தாரு. முக்கியமான அந்த மூன்று கோரிக்கைகள், Tamilnadu ல சட்டம் ஒழுங்கு பாதிப்படைஞ்சிருக்கு, அடுத்து பெண்களுக்கு உரிய பாதுகாப்பு இங்க இல்லை, மூன்றாவது சமீபத்துல மழை வெள்ளம் வெஞ்சல் புயல்ல கடுமையான பாதிப்பை Tamilnadu மக்கள் சந்திச்சாங்க, மாநில அரசாங்கம் கேட்கின்ற அந்த நிதியை ஒன்றிய அரசாங்கம் அவங்க தரணும் அப்படின்னு இந்த மூன்று முக்கியமான கோரிக்கைகளையும் முன் வச்சிருந்தாரு திரு விஜய். இந்த கோரிக்கை மனுவை ஆளுநர்கிட்ட பகிர்ந்த நேரத்துல தான் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த மாணவிக்கு நடந்த அந்த பாலியல் வன்கொடுமை அது சம்பந்தமான தன்னுடைய உணர்வுகளையும் விஜய் அவர் வந்து பகிர்ந்துகிட்டாரு. குறிப்பா இந்த மாதிரியான விஷயங்கள்ல பாதிக்கப்பட்ட பெண்களுடைய அடையாளங்கள், அவங்க யார் போன்ற அந்த தகவல்கள் வெளியில வரக்கூடாது. ஆனா இந்த விஷயத்துல எஃப்ஐஆர் லீக் ஆகியிருக்கு, இது பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு மேலும் தீங்கு செஞ்சது போல, இவை எல்லாமே உடனடியாக தடுத்து நிறுத்தப்படணும் அப்படின்னு தன்னுடைய உணர்வுகளையும் விஜய் அவரு பகிர்ந்துக்கிட்டாரு. ஆளுநரை பொறுத்த வரைக்கும் எல்லாவற்றையும் ரிசீவ் பண்ணிக்கிட்டு பல்கலைக்கழகங்களுடைய தலைவர் அப்படிங்கிற முறையிலையும் இதை நான் கவனிச்சிட்டு இருக்கேன். அதே நேரத்தில் எல்லாவற்றையுமே உள்துறை அமைச்சகம் மற்றும் பிரதம மந்திரி அமைச்சகம் அங்கேயும் ஃபார்வேர்ட் பண்றேன், நிச்சயமாக நல்லது நடக்கும் அப்படிங்கிற ரீதியில தன்னுடைய பதிலையும் அவர் பதிவு செஞ்சிருக்காருங்க. இப்படியாகத்தான் ரெண்டு பேருக்கும் இடையிலான மீட்டிங்கும் நடந்து முடிஞ்சதுங்க அப்படிங்கிறாங்க ராஜ்பவன் வட்டாரத்தினரும் அப்புறம் டிவி கேவில் இருக்கக்கூடிய சில முக்கியமான நிர்வாகிகளும். இந்த மீட்டிங் நடந்து முடிஞ்ச உடனே வழக்கம் போல ஆதரவு அட்டாக் அப்படின்னு பொது வெளியிலையும் தீயாக மோதிக்கொள்ள தொடங்கிட்டாங்க.
தாவேகாவினரும், இன்னொரு பக்கம் எதிர்கட்சியினரும். மிக முக்கியமாக பாஜகவுடைய Tamilnadu தலைவரான திரு Annamalai திமுக ஆட்சியில பெண்களுக்கான பாதுகாப்பின்மை குறித்து ஆளுநரை vijay அவர் சந்தித்ததை நாங்கள் வரவேற்கிறோம் அப்படின்னு அவர் கொளுத்தி போட, இன்னொரு பக்கம் விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர் திரு வன்னியரசு அவரோ ஆளுநர் ரவியை சந்திச்சுட்டு ஊடகத்தினரை சந்திக்காம அப்படியே கையை அசைச்சிட்டு போயிட்டாரு vijay, பேட்டி கொடுக்காம இப்படி கையை அசைச்சிட்டு போறதுதான் எலைட் அரசியல் அப்படின்னு தன் பங்குக்கு அட்டாக் செஞ்சு பேசியிருக்காரு வன்னியரசு. உடனே தாவேக்கவினர் சும்மா இருப்பாங்களா? பெண்கள் அணியினர் அவங்க vijay அவர் எழுதின அந்த கடிதத்தை எல்லா பக்கமும் விநியோகம் செய்ய தொடங்கினாங்க, பேருந்துகள்ல உள்ளிட்ட பல்வேறு முக்கியமான இடங்கள்ல.
இதுல என்னன்னா, அனுமதி இல்லாம கொடுத்தீங்க அப்படின்னு அவங்கள கைது செய்யறாங்க காவல்துறை. அவங்கள பார்க்க போன தவெகவுடைய பொதுச் செயலாளர் திரு ஆனந்த் அவரையும் காவல்துறை கைது செய்து, இதை கண்டிச்சு தவெகவினர் எல்லா பக்கமும் போராட்டங்கள்ல ஈடுபட, இன்னொரு பக்கம் vijay அவருமே அற வழியில போராடியவர்கள் கைது செய்யப்படுவதா அப்படின்னு கடும் கண்டனங்களையும் பதிவு செஞ்சிருக்காரு. இப்படியாக பரபரப்பு பல்ஸ் எகிற.
இது டைரக்டாக dmk அரசாங்கத்தை அட்டாக் செஞ்சிருக்கிறதால பதிலுக்கு திமுகவுடைய மூத்த அமைச்சரான திரு ரகுபதி பீகார், ஒடிசா உள்ளிட்ட மாநிலங்களுக்கு சென்று பெண்களின் நிலை குறித்து அங்கெல்லாம் vijay பார்த்து விட்டு வந்து இங்க பேசட்டும் அப்படின்னு தன் பங்குக்கு அட்டாக் செஞ்சு பேசியிருக்காரு அமைச்சர் ரகுபதி. மேலும் இப்ப புரியுதாங்க, bjp யுடைய பி டீம் தான் tvk அப்படிங்கிறது நிரூபணம் ஆகிடுச்சுல்ல அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல dmk உடைய ஐடி அணி உள்ளிட்ட ஆதரவு அணியினர் tvk வை அட்டாக் பண்ண, ஏங்க என்னங்க பேசிட்டு இருக்காங்க? ஒரு மாநில அரசாங்கத்துடைய தவற யார்கிட்ட சுட்டி காட்ட முடியும்? ஆளுநர்கிட்ட தானே மனுவாக நம்ம புகார் மனுவாக கொடுக்க முடியும். அது மட்டும் இல்லாம ஒன்றிய அரசாங்கத்துடைய தவறும், அதாவது பெஞ்சால் புயல மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, Tamilnadu மக்களுக்கான அந்த நிதியை தரணும் அப்படின்னு அதையும் கோரிக்கையாக முன் வச்சிருக்காரு. அதுலயும் மிக முக்கியமாக ஒன்றிய அரசாங்கம் அப்படின்னு தான் குறிப்பிட்டிருக்காரு. இவை எல்லாமே அரசியல்லையும் கொள்கையிலையும் தெளிவாக vijay இருக்கிறார் என்பதை தானே நிரூபிக்குது. உங்களுடைய தவறை சுட்டி காட்டினா உடனே காவி சாயம் பூசுவதா அப்படின்னு தாவேக்காவினரும் அவங்களுடைய ஆதரவாளர்களும் இன்னொரு பக்கம் சமூக வலைதளங்களை பதிலடி அட்டாக்கியும் செய்தபடி இருக்காங்க. இப்படியான ஒரு மோதல் நடந்துட்டு இருக்குங்க. அதே நேரத்துல இந்த சந்திப்புடைய பின்னணி அப்படின்னு பாக்குறப்ப vijay அவரை பொறுத்த வரைக்கும் மாநாட்டிலையும் சரி எல்லா இடங்கள்லையும் பெண்களுக்கான முக்கியத்துவத்தை தொடர்ந்து பதிவு செஞ்சிட்டு இருக்காரு. பெண்களுக்கான ஆதரவாக நான் களத்துல இருப்பேன் அப்படின்னும் அந்த மாநாட்டுல தீவிரமாக முழங்கி இருந்தாரு. தன்னுடைய தங்கையுடைய இழப்பு உள்ளிட்ட எல்லாவற்றையுமே அதுல உணர்வு பூர்வமாகவும் பகிர்ந்திருந்தாரு. தொடர்ந்து பெண்களுக்கான குரலை பதிவு செய்தபடி இருக்காரு. அண்ணா பல்கலைக்கழகத்துல மாணவிக்கு நடந்த அந்த கொடூரம் ரொம்பவே உலுக்கிடுச்சு. அதனாலதான் உணர்வு பூர்வமாக தன்னுடைய கைப்பட அந்த கடிதத்தை எழுதியிருக்காரு. அதுல உண்மையான நியாயம் வேண்டும், நீதி வேண்டும், எஃப்ஐஆர் லீக் ஆனதெல்லாம் ரொம்பவே பாதிச்சிருச்சு. அந்த கடும் சீற்றத்தோடு தான் dmk அட்டாக் அரசியலையும் தீவிரப்படுத்தியிருக்காரு அப்படின்னு தாவேகவினர் ஒரு பக்கம் பதிவு செய்தபடி இருக்காங்க. இதுல மிக முக்கியமாக vijay சமீபத்துடைய நகர்வுல பார்த்தோம்னா இரண்டு முக்கியமான விஷயத்த பார்க்கலாங்க.
ஒன்று, விக்கிரவாண்டி வி சாலையில தன்னுடைய முதல் அரசியல் மாநாட்டை நடத்தியது. வட மாவட்டங்கள்ல தீவிரமான அரசியலை முன்னகர்த்துவது. ஏன்னா வட மாவட்டங்கள்ல தென் மாவட்டங்களை ஒப்பீடு செய்யறப்ப அதிக அளவுல ஆதரவாளர்களும் ரசிகர்களும் இருக்காங்க. இரண்டாவதாக பெண்களுடைய ஆதரவு vijay அவருக்கு எப்பவுமே இருக்கு. பெண்களுடைய கோரிக்கைகளை பாதுகாப்பை முன்வைத்து களமாடுவது உணர்வுபூர்வமாக தான் அதை பண்றாரு. அதே நேரத்துல இவை எல்லாமே பெண்களுடைய ஆதரவாகவும் தவெக பக்கம் வரும். இன்றைய தேதியில வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறதுல இளம் சக்திகள் மற்றும் பெண்களுடைய வாக்குகள் மிக முக்கியமானதா இருக்கு. முன்னாள் முதலமைச்சரான செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு அதிமுகவிலையும் கூட பெண்களுடைய ஆதரவு பெரிய அளவுல குறைஞ்சிருக்கு. ஏன்னா அவங்க தான் அதிக அளவிலான ஆதரவை வச்சிருந்த ஒரு கட்சியா இருந்தாங்க. இங்க தொடக்கத்துல திமுகவுல ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுப்பதாக அந்த அறிவிப்பு வந்தப்ப ஆதரவு இருந்தது அதிக அளவுல. மகளிருக்கான அந்த கட்டணமில்லா பயணம் பேருந்துல உள்ளிட்ட பல விஷயங்களும் ஆதரவு கொடுத்தது. ஆனா இந்த சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருப்பது இவை எல்லாமே பெண்களுடைய ஆதரவை திமுக பக்கமும் கொஞ்சம் குறைச்சிருக்கு. இந்த நேரத்துல பெண்களுக்கான குரலை ஓங்கி ஒலிக்க தொடங்கியிருக்காரு vijay. சோ நிச்சயமாக அந்த வாக்குகள் இந்த பக்கம் அறுவடை ஆகும் அப்படின்னும் ஒரு கணக்கீடு இருக்குங்க அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்து கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். இதை ஒட்டி தான் திமுகவும் பதிலுக்கு அட்டாக் அரசியலை முன்வைக்கிறது திமுக கூட்டணி கட்சிகளும் அப்படின்னு தங்களுடைய பார்வைகளையும் கூடுதலாக பதிவு செய்யறாங்க அதே அதே அரசியல் விமர்சகர்கள். இதுல பெண்களுக்கு ஆதரவாக கைப்பட கடிதம் எழுதியிருப்பது, அடுத்து governor ஐ சந்தித்து கோரிக்கை மனுக்களை முன்வைப்பது, இதன் அடுத்த கட்டமாக நேரடியாக களத்துல இறங்கி போராடுவது உள்ளிட்ட அந்த திட்டங்கள்லாம் இருக்கு. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தன்னுடைய அரசியல் நகர்வுகளை தீவிரப்படுத்துறாரு vijay அப்படிங்கிறாங்க தவெகவினர். பார்ப்போம் இன்னும் என்னென்னலாம் பரபரப்பு காத்திருக்குன்னு. பரபரப்புன்னு ஒண்ணுதான் ஞாபகம் வருது. தொடக்கத்துல ஒரு கதை சொல்றேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, ஒரு காடுகள் பத்தி இப்ப பாக்கலாங்க. காட்டு சிங்கமா சர்க்கஸ் சிங்கமா? ஒரு நாட்டுல பறந்து விரிந்திருந்த ஒரு பெரும் காடுங்க. இங்க எல்லாவற்றையும் இந்த காட்டை உருவாக்குனது எல்லாமே நாம தான். ஆனா நாம யாருமே அதிகாரத்துக்கு வர முடியல. உங்களுக்கெல்லாம் அதிகாரத்தை பெற்றுக் கொடுக்கறதுக்காக தான் நான் முன்ன நின்னு போராடுறேன் அப்படின்னு ஒரு வீரியமான சிங்கம் போராட்ட களத்துல அந்த காலத்துல முன்ன நின்னதுங்க. பிற்பாடு கால ஓட்டத்துல வாரிசு சிங்கமே அந்த தலைமை பொறுப்புக்கு வந்தது. ஆனாலும் உங்களுக்காகத்தான் நான் இந்த தலைமை பொறுப்புக்கே வந்தேன் அப்படின்னு வாரிசு சிங்கமும் சொல்ல ஆரம்பிச்சிருச்சு. சிம்பா, முஃபாசா, இப்படி அந்த கதை மாதிரி வச்சுக்கோங்களேன். சரி, அது ஒரு பாசிட்டிவான கதை ஒரு பக்கம் இருக்கட்டும், ஓகேன்னு இவங்களும் ஏத்துக்கிட்டாங்க. இந்த நிலையில தான் ஒரு பெரிய யானை கூட்டம் அவங்க இந்த பெரிய காட்டுல யாரு தலைமை பொறுப்புக்கு வரலாம் அப்படின்னு ஒரு போட்டி தேர்வு நடக்குதுங்க. அந்த நேரத்துல யானை கூட்டத்தை சார்ந்தவங்கலாம் இந்த சிங்க கூட்டம் அவங்களுடைய ஆதரவு இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு இந்த தரப்புல பேசுறாங்க. பேசிட்டு, இல்லைங்க நாங்களும் போராடணும் இல்லையா, எங்களுக்கு தேவையான மான்கள்லாம் வேணும் அப்படின்னு கேட்க, அப்பவே யானை கூட்டத்தை சார்ந்தவங்க ஒரு முக்கியமான ஒரு ஒருத்தவங்க ஒரு முந்நூறு முன்னூத்தம்பது மான்களை சிங்க கூட்டத்துக்கு கொடுக்குறாங்க. ஆஹா அப்படின்னு அந்த பெரிய சிங்கம் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிற நேரத்திலேயே இந்த காட்சியெல்லாம் பார்த்துட்டு இருந்த டைனோசரு இந்த காட்டுல இருக்குங்க, என்னப்பா நாங்க இருக்க நீங்க அந்த பக்கம் யானை கூட்டத்துக்கு சப்போர்ட்டா போலாமா, அப்புறம் வேற மாதிரி ஆகிடும் அப்படின்னு வேற ஒரு டோன்ல அந்த டைனோசர் பேச, அப்புறம் என்ன வாரிசு சிங்கம் இங்கேயும் பேச, உங்களுக்கு என்ன மான்கள் தானே வேணும், நாங்க தரோம் அப்படின்னு அந்த டைனோசர் கூட்டமும் ஒரு முன்னூத்தம்பதுக்கும் மேற்பட்ட மான்களை இங்க வாரிசு சிங்கத்திட்ட கொடுக்க, அப்புறம் என்ன ஒரு பெரும் விருந்தோடு டைனோசர் கூட்டத்துக்கு ஆதரவும் கொடுத்தது வாரிசு சிங்கம். அப்படியே காட்சிகள் ஓடுனதுங்க. இந்த நிலையில தான் அப்படியே சமகாலம் அப்படியே திரும்புதுங்க. மறுபடியும் வனத்துக்கான போட்டி, யாரு அந்த வனத்தை வந்து ஆள்வது அப்படிங்கிற ஒரு போட்டி இப்ப நெருங்கிட்டு இருக்கு. அந்த நேரத்துல இந்த சிங்கங்களுடைய ஆதரவு யாருக்கு அப்படின்னு வெளியிலயும் ஒரு போட்டி இருந்துகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் புலிக்கூட்டம் இந்த வனத்தை ஆண்டுகிட்டு இருக்கு. அடுத்தும் நம்மளே ஆளணும் அப்படின்னு சில திட்டங்கள்லாம் அவங்க போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல சிங்க கூட்டத்தை சேர்ந்த அந்த வீரியமான அப்பா சிங்கம் இருக்குல்ல, அவங்க சரி யானை கூட்டம் பக்கமே போலாமே நல்லது தானே அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராங்க. வேற யாராவது புதுசா இந்த வனத்துக்காக வந்தாலும் போலாம், இல்லை யானை கூட்டம் ஓகே அப்படிங்கிற மனநிலைக்கு வராங்க. ஆனா புலி கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க யானை கூட்டத்துக்கு ஆதரவு கொடுத்துட்டா பிரச்சனை ஆயிடுமே யோசிக்கிறாங்க. புலி கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் அங்கேயும் மறைமுகமாக ஒரு குட்டி புலி பவர்ல இருந்துட்டு இருக்காங்க. அந்த புலி இந்த குட்டி சிங்கத்துக்கிட்ட போயிட்டு, உங்களுக்கு தேவை மான்கள் தானே, நாங்க ஒரு நூத்தம்பது மான்களை முதற்கட்டமாக உங்களுக்கு கொடுத்துட்றோம், வச்சுக்கோங்க, எங்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான், எங்க கூடலாம் நீங்க சேரணும்னு இல்லை, நீங்க யானை கூட்டத்து பக்கம் போயிடக்கூடாது அப்படின்னு பேசிடுதுங்க. அப்புறம் என்ன, சின்ன சிங்கமும் ஓகே அப்படிங்கிற ரீதியில அவங்க ஒரு பக்கம் போக, பெரிய சிங்கத்துக்கு டவுட் ஆகிடுச்சு, இதெல்லாம் சரியில்லை அப்படின்னு தான் ஓகே ஒரு செக் வைக்கிற மாதிரி புதுசா ஒரு குட்டி சிங்கத்தை கொண்டு வரலாம் அப்படின்னு ட்ரை பண்றாங்க. அந்த குட்டி சிங்கம் வந்தா இந்த சின்ன சிங்கம் இருக்குல்ல, சிம்பா மாதிரியான சிங்கம், அவங்கள கண்காணிக்க ஆரம்பிச்சிருவாங்களே, அது தப்பாகிடுமே அப்படின்னு சின்ன சிங்கத்துக்கு கோபம் வந்துருச்சு. என்னையே செக் பண்றீங்களா, சரியில்லை அப்படின்னு பொங்கி எழ, அதுக்கப்புறம் என்ன, பெரிய சிங்கமும் சின்ன சிங்கமும் மோதிக்கொள்ள, நீங்களா இருப்பீங்கன்னு நம்பிதான் உங்களை நம்பித்தானே நாங்களாம் இருக்கோம் அப்படின்னு அந்த கூட்டத்துல இருக்கக்கூடிய ஆஹ் பலரும் போய் பேசி, அப்புறம் என்ன, அட் லாஸ்ட் ரெண்டு சிங்கங்களும் சமாதானம் ஆகிட்டாங்க. ஆனா இந்த சிங்கங்களை நம்பி இருந்த உயிரினங்கள் தான் நீங்களாம் இந்த காட்டை ஆண்டு உரிமைகளை பெற்று தருவீங்க அப்படின்னு நம்பிட்டு இருந்தோம், காட்டு சிங்கமா இருப்பீங்கன்னு நினைச்சோம், ஆனா இப்படி சர்க்கஸ் சிங்கமா போயிட்டீங்களே அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருக்காங்க. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Nature's Comfort. Ramraj presents Bamboo Cotton White Shirts.